ஒரு கிராமத்தில் இரக்கமுள்ள ஒரு பெண்மணி தினமும் தனது வீட்டு சுவரில் யாராவது பசியோடு வந்தால் சாப்பிடட்டும் என்று 2 இட்லிகளை வைப்பாள். அதை தினமும் ஒரு கூன் விழுந்த முதியவர் எடுத்துக்கொண்டு செல்வார். அந்த முதியவர் இட்லிகளை எடுத்துக்கொண்டு செல்லும் போது, நீ செஞ்ச பாவம் உன் கிட்டையே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று கூறிக்கொண்டு செல்வார். ஒரு நாள் அந்த முதியவர் கூறியதை அவள் கேட்டுவிட்டால், இதனால் அவளுக்கு கோபம் வந்து மறுநாள் முதியவருக்காக வைத்த இட்லியில் விஷம் கலந்து வைத்தாள். ஆனால் சற்று மனம் மாறி இதற்காக ஒரு உயிரையை கொள்வதா என எண்ணி அதை தூக்கி எறிந்து வழக்கம் போல் நல்ல இட்லியை வீட்டு சுவற்றில் வைத்தாள். அந்த முதியவரும் அதை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அன்றிரவு வேலைக்காக சென்ற அவளது மகன் உடைகள் அழுக்காக சோர்வுடன் வீட்டிற்கு வந்தான். இதனை பார்த்த அவள், என்னாச்சு இப்படி வந்திருக்கிறாய் என்று பதற்றத்துடன் கேட்டல். அவன் கூறினான், நான் பசியால் மயங்கி ஒரு இடத்தில் விழுந்தபோது ஒரு கூன் விழுந்த முதியவர் ஒருவர் அவர் கையில் இருந்த 2 இட்லி எனக்கு கொடுத்து என் உயிரை காப்பாற்றினார் என்று கூறினான். இதனை கேட்டு அவள் அதிர்ச்சி அடைந்தாள். ஒருவேளை விஷம் கலந்த இட்லியை நாம் அவருக்கு வைத்திருந்தால் இப்போது என் மகன் உயிர் போயிருக்கும் என்று எண்ணி அந்த கூன் விழுந்த முதியவர் கூறிய வார்த்தைக்கு அர்த்தத்தை அவள் புரிந்து கொண்டாள். நம்மால் செய்யும் நல்லவை எப்போது வேண்டுமானாலும் நம்மை காப்பாற்றும் என்பதை அவள் உணர்ந்தாள்.